ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ அப்பா பொண்ணு மகன் மூணு பேரும் போகிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ என் பொண்ணு, அவங்க அப்பா, பையன் மூணு பேரும் கடைக்கு போகிறாங்க. கடையில் போய் பண்டம் கேட்டாங்க, சாக்லேட். அதான் வாங்குறதுக்காண்டி போகிறாங்க. போயிட்டு நான் வந்துட்டாங்களா, பிஸ்கட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சாக்லேட், லாலிபப்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு அந்த வந்தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வாங்க. என் பொண்ணு கீழே இறங்குனா, இறங்கி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டா. உங்களுக்கு சாக்லேட் வேணுமா அப்படின்னு கேட்டாலும் அதனால் உள்ளே போய் எல்லாத்தையும் கொடுக்கேன்னு சொல்லிட்டு அதனால் காமிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஓடிட்டா. என் பையனை பாருங்கள், சாக்லேட் சாப்பிடுவான் பாருங்கண்ணே. அம்மாவுக்கு ஒரு சாக்லேட் தந்தான், வாங்கிக்கிட்டு அதனால் இறங்குனேன், இறங்கவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வெளில கொண்டாந்து விட்டாங்க. அவன் எங்கெல்லாம் உள்ளே போக சொல்லிட்டு அவன் கதவை அடைச்சிட்டு வெளில நிற்கான். ரெண்டாவது கதவை திறந்தாலும் திருப்பி அடைப்பான் பாருங்கண்ணே. திருப்பி அடைச்சிட்டே இருந்தான். அதுவே விளாட்டாக விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என் பொண்ணு ஹோம்ஒர்க் எழுதணும் அப்படின்ட்டு ஹோம்ஒர்க் எழுத போயிட்டா. ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சுட்டு அந்த விளையாட போயிட்டா. அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க அப்பா கொய்யாக்காய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அண்ணன் லைட் மாட்டினாங்க. இப்படியே ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து நிறைய மேலே கிடக்கு அப்படின்ட்டு அவங்க எங்கள் பொண்ணை தூக்கி மேலே விட்டுட்டாங்க. மேலே தூக்கி விட்டு அவளை அங்கே கிடக்கு இங்கே கிடக்கு பறித்து ஆளுக்கு ஒன்றா கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. கொடுத்தபடியே ஒவ்வொன்றா பறித்து பறித்து அதனால எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா கொடுத்துட்டு கீழே இறங்கிட்டா. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் என் பையனை பாருங்கள், வாள் எந்த ஒரு பொருள் கிடைச்சாலும் தலையில் கவுத்திக்கிட்டு விளாடுவான். பக்கெட் கிடச்சோன்னே பக்கெட்டை தூக்கி தலையில் போட்டு விளாண்டுட்டு இருந்தான். அப்படியே விளாண்டுட்டே இருந்தானா. அப்புறம் எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். டிவி பார்த்துட்டு இருக்கும்போது பாட்டு ஓடிட்டு இருந்தது. டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, எங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் டிவி பார்ப்போம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். பெரிய ஃபேமிலி நாங்கள். அங்கே பாருங்கள், அவங்களோட அண்ணன் பொண்ணு டான்ஸ் ஆடுறதா பாருங்கள். நல்லா டான்ஸ் ஆடுவாள். எங்கள் வீட்லேயே அவள் தான் நல்லா டான்ஸ் ஆடுவாள். ரெண்டாவது பொண்ணு வெக்கப்பட்டா டான்ஸ் ஆடுன்னு சொன்னோன்னே வெக்கப்பட்டுக்கிட்டே அந்த முன்னே போய் ஆடுவாள். இங்கே பாருங்கள், டான்ஸை பாருங்கள், நல்லா ஆடுதாங்களா.
நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் என் பையன் டான்ஸ் ஆடுறத. நின்ன இடத்துலே டான்ஸ் டிஷும் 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 அப்படி டான்ஸ் ஆடிட்டே இருக்கானா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? டண்டக்கு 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 டண்டக்குன்னு டான்ஸு. அதனால் பசி எடுத்துட்டா, அதனால் காப்பி குடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அதனால் போய் படுத்துக்கிட்டான். நான் போய் படுத்தோன்னே நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு, அதனால் படம் முடிஞ்சோடனே ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஏதாவது ஒன்று இல்லைன்னா ஒன்று. Thank you.